உலகத்திலேயே மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம் என்று சொன்னால் அன்புதான். அரசர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கள் ஆயுதத்தினாலே தான், தங்கள் கையில் வைத்திருந்ததான ஆயுதத்தினால தான் ஆட்சி செய்தார்கள், ஆண்டார்கள், ராஜ்யத்தை ஆண்டார்கள். அவன் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை தன்னுடைய ஆயுதத்தினால் ஆண்டான். ஆனால் நம்முடைய சேனைகளின் கர்த்தர் இருக்கார் தெரியுமா? அன்பினால் இந்த முழு உலகத்தையும் ஆண்டு கொண்டே இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. சோ அன்பு என்பது ஒரு பவர்ஃபுல் வெப்பன். அதுவும் கிறிஸ்துவின் அன்பிற்கு ஈடாக இந்த பெட் அனிமல் கொடுக்கிற பாசமோ, பணம் கொடுக்கிற பாசமோ, உலக நண்பர்கள் கொடுக்கிற பாசமோ, உலகில் கிடைக்கிறத உயர் பதவிகளினால் கிடைக்கிற பாசமோ ஈடாகவே.